ஜூன் 1 ஏதாச்சும் ஒன்று நடந்தே ஆகணும்ல, அதோட எஃபெக்ட் தான் இன்னைக்கு சரியான மழை நம்ம Koothanallurல. இடி மின்னல் செம்ம காற்று சும்மா தாறு மாறாக பேஞ்சிட்டு நைட் டயத்தில் அதோட மழையை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மழை பெஞ்சத்தோட தாக்கமாக நம்ம கூத்தாநல்லூர் பக்கத்தில் 2 தென்னை மரத்தில் இடி விழுந்ததா செய்தி வந்திருக்கு. ஸோ என்னோட ஃப்ரெண்டு கால் பண்ணா லக்ஷ்மாங்குடியிலேருந்து, மச்சான் இங்கே மழை பெய்யுதுடா, அங்கே மழை பெய்யலையா அப்படின்னு கேட்டால், அப்போ அந்த டயத்தில் வந்து கூத்தாநல்லூர் உள்ள மழையே இல்லை. கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகலை, லக்ஷ்மாங்குடியில் விறுவிறுவிறுன்னு மழை கூத்தாநல்லூர் வந்து கூத்தாநல்லூர் ஃபுல்லாகவே சும்மா அடித்து நகர்த்திட்டு போயிட்டு இன்னுமே வந்து அந்த காற்றோட எஃபெக்டை அந்த மின்னல் இடியும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி டயத்தில் கன்ஃபார்மாக வெளியில் போகிறத டெஃபினட்டாக தவிர்த்துக்கோங்க. ஏன்னா எந்த மரம் எப்போ எங்கே உழுவுன்னே சொல்ல முடியாது. ஏன்னா காற்று வேற பலமாக அடிச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனல் அண்ட் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.